கம்பிராமையா சார் பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளான ஆர்டிஸ்ட்டு அவங்களுக்கு பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி பெரிய படமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவார் அவர் பையன் உமாபதி வந்து என்னென்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் கிங் நம்ம அர்ஜுனாக சொல்கிறோம் ஆனால் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு கற்றுக்கிட்ட ஒரே நடிகர் உமாபதி தான் அடுத்ததான் உமாபதி அவர்களை பேச அழைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணிங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னிங்கன்னால் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரெடியாக இருக்கிறோம் ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் கலக்குவோம் தேங்க் யூ அடுத்தத அர்ஜுன் சார் வந்து ஜீன் சிட்டி ரோட்டில் அந்த வீட்டில் இருந்தார் நான் இப்போ படங்கள் நியூஸ் கொடுக்க போகும்போது போவேன் ஒரு நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டு இருந்தார் டைனிங் டேபிளில் ஏன் உயரத்துக்கு ஒரு நாய் அவர் நிறைய நாய் வளர்த்துட்ருப்பார் அது என்ன ட்ரைனிங் பண்ணாலும் தெரியல போன உடனே ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார் கரெக்டாக இங்கே வந்துச்சு ஸ்டாப் பண்ணிட்டார் இப்படி நிற்குது என்கிட்ட அந்த நாய் கழுத்தை பிடிக்க போகுது எனக்கா வேறு அவர் ரொம்ப கூலாக டிஃபன் சாப்பிட்டுட்டு சரி அப்படியே நில்லு அப்படின்ட்டார் ரொம்ப நேரமாக அப்படியாச்சு வேர்த்து ஊற்றி அப்புறம் கோவன் அது இறங்கி போச்சு அதுக்கப்புறத்திலருந்து போனது அந்த அளவுக்கு ஜாலியா இருப்பாரு எல்லாரு கூடயும் அதை சொல்ல வந்தேன் நான் அடுத்ததாக அவங்க டாக்டர் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை அவர்கள எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசா இருக்கு ஸோ நீங்கள் எல்லாரும் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வென் ஐ வாஸ் எ சைல்டு ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை ஜஸ்ட் லைக் ஹவ் யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் ஸோ ஆமாம் ஸோ யா உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்ட்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்ப்ரெஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கிடச்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீ இஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் ஸோ ஐம் வெரி வெரி லக்கி அண்ட் இன்றைக்கி வந்து உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் டெஃபினெட்லி தேவை தேங்க்யூ ஸோ மச்